நடராஜர் வந்து எப்பொழுதுமே காலம் காலத்துக்கும் ஆடிக்கொண்டே இருக்கிறார். நடராஜர் ஆடலைன்னா உலகம் இயங்காது. அது வருஷத்துல இ- ரெண்டு முறை ஃபங்க்ஷன் நடக்கும். ஆனி திருமஞ்சனம், ஆம், மார்கழி ஆருத்ரா தரிசனம். அதுல வந்து நடராஜர் வந்து மூலவரும் அவரே, உற்சவரும் அவரே. தேர்ல வருவாங்க. வருஷத்துக்கு ரெண்டு முறை வருவாங்க. அதனால நாங்க வந்து என் நேம், நாங்க திருநங்கை தேர்ட் ஜெண்டர், என் நேம் மது. நாங்க இதே ஊர் சிதம்பரம். ஆனா இது வந்து எப்படின்னா, நடராஜர் வந்து எப்பொழுதுமே காலம் காலத்துக்கும் ஆடிக்கொண்டே இருக்கிறார். நடராஜர் ஆடலைன்னா உலகம் இயங்காது. அதனால அந்த நடராஜ பெருமானுக்கு வருஷத்துல இரண்டு முறை அம்பாளோட சேர்ந்து ஆனந்த தாண்டவம் ஆடி நாலு வீதிகளிலும் தேர்ல பவனி வராரு. அவருக்காக, ஆடல் வல்லானுக்காக எங்களது கலை நிகழ்ச்சி, கலை நடனம் திருநங்கை சார்பாக நாங்க எல்லாம் ஆண்டுதோறும் செஞ்சுட்டு வரோம். நடராஜருக்காக வேண்டி எங்களுடைய கலை நிகழ்ச்சியை, நாட்டுப்புற கலை நிகழ்ச்சியை சுவாமிக்காக சமர்ப்பிக்கிறோம். அதுதான் அதுதாங்க ந- நடராஜ பெருமான் வந்து உலகத்தையே ஆட்டு விக்கிறவரு. அவர் எனி டைமே தில்லையில ஆடிண்டே இருக்கிறாரு சபையில. அவர் ஆடல் வல்லான் முன்னாடி நாங்க ஆடுறது பெரும் குடுப்பனை, பெரும் பாக்கியம். இதை நான் என்னன்னு சொல்றதுனே சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அந்த அளவுல ரொம்ப ரொம்ப ஆனந்தத்தோட மகிழ்ச்சியா நாங்க மட்டும் இல்ல, கடலூர் டிஸ்ட்ரிக்ட், மத்தபடி மயிலாடுதுறை, நிறைய ஊர் டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நிறைய பேர் வந்து இங்க ஆடுறாங்க. சிலம்பாட்டம், கரகாட்டம், காளியாட்டம், சிவன் சக்தி நடனம், பல வகையான பரதநாட்டியம், நிறைய நிகழ்ச்சிகள் நடக்குது ஆடல் வல்லானுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.